எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் வந்து இப்போ கிலோத்தூர் தான் வந்திருக்கோம் தங்கச்சி வீட்டுக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகேஷ் அக்கா வந்து இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு இன்னைக்கு கன்னி பொங்கல் இன்னைக்கு அக்கா வந்திருக்கு. மதியத்துக்கு இப்போ தான் சமைச்சிட்டு இருக்கேன் நான். நம்ம வீட்டில் சிலிண்டர் தீர்ந்து போயிட்டுன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இன்னும் சிலிண்டர் வரல, அதனால வெளியில வரகடுப்பில் சாப்பிச்சு.
குங்குமம்
இது வந்து நேற்று மாட்டு பொங்கலுக்கு செஞ்ச அடை மீதம் இருந்தது, அதுதான் இப்போ வந்தோடனே சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்புறம் நேற்று வச்சு மீன் குழம்பு இருக்குது. சிக்கன் கிரே சிக்கன் வறுவல் செஞ்சுட்டு ரசம் வச்சு பழைய மீன் குழம்பு அப்புறம் தயிர் இருக்குது. அதுதான் மதியம் லஞ்சு. சாப்பாடு அடுப்பில் இருக்குது. நான் சிக்கன் வறுவலுக்கு வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. சாப்பாடு வடித்த உடனே அப்படியே ஒன்று ஒன்றா செய்ய வேண்டியதுதான்.
விறகடுப்பில் சமைக்கிறது நல்லாயிருக்கு. இங்கே வந்து காட்டுங்க,
ஆனால் வெயில் இல்லை, எதோ என் நேரம் பாரு நிலங்க எல்லாம் வெயில் வந்துடும்லக்கா.
சரியான வெயிலாக இருக்கும்.
ம் ஏதோ கொஞ்சம் மப்பா இருக்கிறதுனால ஒன்றும் தெரில.
அதுக்கு முன்னாடிலாம் ஏது கேஸு, விறகடுப்பு தான்.
ம் இப்போ எவ்வளோ கஷ்டமா இருக்குது இது பற்றியா?
ம் ம்
நேற்று என்னமோ நேற்று பொழுதும் எனக்கு அடுப்புலேயே போன மாதிரி இருந்துச்சு பாரு.
நேற்று காலையில திந்து போயிட்டான்
பொங்கல் எனக்கு நைட்டே தீர்ந்து போயிட்டு நைட்டு பால் காய்ச்சேன்.
ஃபுல்லாக நேற்று விறகடுப்பு தான்.
ம் காலையிலேருந்து வர அடுப்பு தான்.
இப்போ ஏன்னா குளிர் டைமாக இருக்கிறதுனால இந்த அடுப்பு கிட்ட உட்காந்துக்கிறது கொஞ்சம் கத கதன்னு இருக்குது. ம்
ம் ஆமாம், வெயிலும் அதிகமாக இல்லை, அதான் ஒரு இது.
ஏன்னா மாட்டு பொங்கல் வந்துட்டாலுமே வந்து மாட்டு பொங்கல் அன்னைக்கு வந்து அடை தட்டுறது நம்ம ஊரில் வழக்கம். எப்படியாச்சும் சொல்லுவாங்க சொல்லு.
அவ்வளோதான். நேற்று நான் வீடியோ எடுத்திருக்கேன், இன்னும் போடல.
ம் ம் ஆச்சு ஒரே
இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு இது கொஞ்சம் கனமாக செஞ்சேன்.
ம்
அப்புறம்லாம் எனக்கு நைஸாக தட்டிட்டேன். அப்படியே
நல்லா பெரிய அடை,
ஒரு அடையாக தட்டிட்டேன்.
அதான் ஒரே அடை சாப்பிட்டு முடிக்கிற மாதிரி.
ம் ம் ஆமாம். ஆனால் வெளியில் வச்சு செஞ்சுக்கிட்டு இருந்தோம்ல, மூணு இது செஞ்சு செஞ்சு உடனே நானே தட்டி தட்டிட்டு எடுக்க கஷ்டமாக இருந்துச்சு.
ம்
அதனால ஒரே அடையாக தட்டிட்டு அப்படியே எடுத்து எடுத்து இது பண்ணிட்டேன்.
மாட்டு பொங்கல் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு வீட்டுக்கு வந்து பச்சரிசி ஊற வச்சு மாவு கோலம் விடுவாங்க. அதே போல் வந்து இந்த ப அடையும் வந்து ஈவினிங் டயத்தில் வந்து மாட்டு பொங்கல் அன்னைக்கு செஞ்சுருவாங்க.
ம்
மித்த டயத்தில் நம்ம வீட்டில் மாவு இருந்தாலும் வந்து செய்யறதுக்கு தானே, அது இதேமாரி டயத்தில் தான் செஞ்சாகணுங்கிறது வந்து தீவிரமாக செய்வோம்.
ம் ரெண்டு நாளானாலும் கெட்டு போகாது.
ஆமாம்,
அது நேற்று மதியம் செஞ்சது இன்னைக்கு மதியம் வரைக்கும் நல்லா இருக்கு பத்தியா?
சூப்பராக இருக்கும். ம் கீரையா?
கீரை தெரிச்சிருக்கு. ம் அதெல்லாம் ஒரு அஞ்சு டைம் சமைச்சிட்டேன். லாஸ்ட் உள்ளது போச்சு.
ம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சமைச்சு சாப்பிட்டுன்னு விட்டு கதை பேசிக்கிட்டு இருந்தோம்.
மாமா
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தங்கச்சி வீட்டில் வந்து ஆற்று படுகையில் வந்து பனங்கிழங்கு வந்து பதியம் போட்டு வச்சுருக்குறாங்க. இப்போ அதை தான் எங்கள் வீட்டுக்காரங்க வந்து வெட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. பனங்கிழங்கு இது பார்த்தீங்கன்னா இதே போல் வந்து பனம்பழத்தை வந்து இதே போல் மண் எடுத்து மேடு மாரி கட்டி இதை வந்து பதியம் போட்டிருப்பாங்க. இதுல இருந்து வந்த கிழங்கு தான் இவ்வளோ பெரிய கிழங்கு.
ம்
முத்திட்டாங்க.
கொஞ்சம் பிஞ்சாக இருந்துச்சு முன்னாடி, இப்போ கரெக்டாக இருக்கும். இங்கே எங்கள் ஆள்லாம் பெரிய பெரிய கிழங்கு. ஆனால் நல்லா ஆ
இப்போ இது வந்து பிடுங்குனீங்களா? அதெல்லாம் ஆ இது சரசரனா வந்துட்டு இவ்வளவு மண் மண்ணு புசு புசு கிழங்கு வராச்சு.
இது மணல் சாரி இல்லை. ம் மண்ணு புசு புசுன்னு இருக்காடி.
ஆமா முத்திட்டு தான். இங்கே பாரு,
அதான். ம்
நல்லா நீள நீளமா இருக்குது.
பனம் கிழங்கு.
நல்லா தான் இருக்குது, பெருசாக இருக்குது.
சின்ன பிள்ளையா இருக்கப்போ மண்ணு சவரெல்லாம் வீட்டில் இருக்கிறப்போ இதே மாதிரி தான் ஆற்றுக்கரைக்கு பொங்கல் ஒரு வாரங்க.
ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நாள் ஒன்பதாம் நாளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றுக்கரைக்கு வந்து எல்லாம் ஒரு சின்ன சின்ன களைக்குட்டு ஒரு சின்ன குட்டி அண்ணன் கூட எல்லாம் எடுத்துக்கிட்டு ஆற்று கரைக்கு வருவோம்.
ம்
இதே மாதிரி வண்டல் மண் அள்ளிக்கிட்டு போயிட்டு மணல் ஆற்றுல இருந்து மண் எடுத்து நல்லா சலிச்சுட்டு ஒன்றா கலந்து வீடு மொழுவாங்க.
மொழுகிறதுக்கு ஈஸியாக இருக்கணும்.
மொழுவி அழகாக தீத்துக்களை வச்சு தீத்திட்டு சாணி மண் போட்டு வலிச்சு தீத்துனோம்னா கோலம் விட்டோம்னா செமையாக இருக்கும் வீட்டுக்கு.
ம்
இப்போல்லாம் சிமெண்ட் வீடாக போயிட்டு இப்போ யாருமே இதே மாதிரி ம ம வண்டை மணலே மறந்துட்டாங்க.
ஆமாம்.
இந்த மணலில் அள்ளிட்டு போய் கொட்டி வச்சு அது கண்ணெல்லாம் சூப்பராக பட்ரோஸ் கண்ணெல்லாம் வச்சிருக்குல்ல, இதை கொட்டி நட்டு வச்சீங்கன்னா சூப்பராக துளிர்விட்டு வந்துடும்.
ஓ ம்
சூப்பர் மண். நல்லா இதை வெட்டிங்க. அந்த பக்கம் மண் நல்லா இந்த சைட்லேருந்து எடுக்கணும், ஒரு பக்கத்துலேருந்து நிறைய தான் இருக்கு. நிறைய பணம் பணம் பழம் போட்டிங்களா?
ம் இந்த கொல்லையிலேருந்து இந்த கொல்லையிலேருந்து தான் இவங்க அள்ளிட்டு வந்தாங்களா?
ஆ
நான் பொறுக்கி பொறுக்கி வச்சுருந்தேன், தூக்கிட்டு வந்து இங்கே கொட்டி அப்பா தான் இது போட்டு மண் அள்ளி கொட்டி மூடி.
ம் பரவாயில்ல, பக்குவமாக எல்லாம் ரெடி பண்ணி வந்துச்சு.
ஆ ஆமாம்.
சூப்பராக இது பண்ணிட்டீங்க.
ஆனால் கொஞ்சம் கஷ்டம்தான் போடுறப்ப.
ஆமாம், மண்ணை இவ்வளோ இதாக எடுத்து அணைக்கணும்.
ஆனால் அப்பாவுக்கு ஆ அப்பா தான் போட்டுச்சு.
அப்பா தான் போட்டாப்லையா? அதான்.
வீடியோ போட்டிருப்போமே, அம்மாலாம் வில்லேஜ் லைஃப்பில் போட்டிருப்போம்.
ம்
மறந்துருப்பாங்கன்னு ஒருத்தங்க ஞாபகப்படுத்துறாங்க வீடியோவில்.
என்னது?
எல்லாரும் மறந்துருப்பாங்க, அவங்க அப்பா போட்டது தான் அப்படின்ட்டு.
ஆமாம், எங்கள் அப்பா போட்டது தான் இது. என்னது உங்களுக்கு ரொம்ப தாங்க எங்கள் எங்கள்
ம் அப்புறம் என்ன?
இடையில இல்லை இடையில யாரும் மறந்துருப்பாங்க அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவில் ஞாபகப்படுத்தி விடுங்க.
குடும்பத்தை குறை சொல்கிறது தான் உங்களுக்கு வேலை. ஆமாம், ஞாபகப்படுத்தி விடுறோம். எங்கள் அப்பாவோட எங்கள் அப்பா கஷ்டப்பட்டு போட்டுச்சிங்க. ம் நீங்கள் என்ன நீங்கள் நீங்கள் படுறது மட்டும்தான் கஷ்டம், எங்கள் அப்பா அம்மாலாம் படுறது கஷ்டம் இல்லையா அப்போ?
அதெல்லாம் தெரியாம போயிடாச்சு.
ம்
ம்
இவங்க சித்தப்பா அள்ளிட்டு வந்து போட்டது கூட கஷ்டம் இல்லை, எங்கள் அப்பா அந்த மண் நினச்சது தான் கஷ்டம்.
நானே நினச்சேன் அண்ணன் தான் அள்ளிட்டு வந்து போட்டு இவ்வளோ இது ரெடி பண்ணியிருக்காங்கன்ட்டு.
இல்லை இல்லை, அவ இவங்க அங்கேருந்து அள்ளிட்டு வந்தாங்க, அப்பா போட்டுச்சு.
பரவாயில்ல. ம் ம் ஆ யாரோ இங்கே யாராச்சும் நிறைய பணங்கிழங்கு வெட்டிட்டு போயிருக்கிறாங்க. இது தெரியுதா இல்லையா?
இல்லை இல்லை, அப்பாவும் வந்து வெட்டுனுச்சு தான்.
ஆ
நான் நம்மளும் ஒரு ரெண்டு டைம் வெட்டியிருக்கோம் அதில். ஆனால்
ம் ம்
ம் அதை
நீங்கள் இதில் ஒரு பத்து மண்ணு பத்து கூட மண்ணு அணைச்சிருங்க பார்ப்போம்.
எங்கள் அப்பாவை சொல்கிறீங்களே,
ம் அம்மா அப்பா இழுக்காம இருந்தால் தூக்கம் வராது.
பாத்திரி தாங்க முள் கிடக்கும்.
மித்த யார்ட்டையும் பேசுகிறாங்களோ இல்லையா, எங்கள் ஆச்சி அம்மாட்ட எங்கள் வீட்டுக்காரங்க நல்லா பேசுவாங்க. இந்த மருமகனை ரொம்ப பிடிக்கும். மாமியா மருமகன் மாதிரியே தெரியாது, அம்மா பிள்ளை மாரி கதை பேசிட்டு உட்காந்துருப்பாங்க.
அருவா எடுத்து வந்தல்ல, அதை அப்படியே வெட்டி விடு.
ம்
அதை வா கீழே உள்ள அந்த வேரையும் அந்த பனங்கொட்டையும் வெட்டி வெட்டி வெட்டிங்கிட்டு போடு. ம் ம் ஆ போட்டிங்கன்னா போய் அங்கே அலசிக்கலாம் நம்ம பைப்பில்.
இதையுமா
நல்லா இருக்குக்கா கிழங்கு சாப்பிட்றதுக்கு, சூப்பராக இருக்கும்.
ஆ அவிச்சு சாப்பிட்டாச்சா?
ஆ நாங்கள் பிஞ்சாக இருக்கிறப்பயே சாப்பிட்டுட்டோம்.
ம் ம்
ஒரு தடவை அக்கா அப்போ வந்திருந்ததில்ல, அப்போ வெட்டி சாப்பிட்டோம் நாங்கள்.
ம்
ஏ ம அழகாக வெட்டு பார்க்க.
ஆமாம், அது எல்லாத்தையும் வெட்ட போகிறதில்ல, எல்லாத்தையும் வெட்ட போகிறதில்ல,
சும்மா கொஞ்சம் என்ன போதும், நிறைய
எல்லாம் கீழே வந்துட்டுல.
ஒரு இடத்துல உட்காந்தாச்சு.
நான் வெட்டியாச்சா?
ஒரு வழியாக வெட்டி முடிச்சாச்சு. ஆனால் சூப்பராக இப்படி வந்த மாதிரி தான் இருக்குது. சத்தம் நேரத்தில் வெட்டியாச்சு. கஷ்டப்பட்டு போட்டதுனால தான் போய் இந்த நான் இந்த கிழங்கு நம்மளுக்கு கிடச்சிது. எங்கள் அப்பாவுக்கு தான் வாழ்த்து சொல்லணும்.
உங்கள் வீட்டுக்காரர் ஒத்துக்க மாட்டாங்க.
ஏன் ஆமாம்
இந்த ரோட்டு இந்த ரோட்டில் ஒரு ஃப்ளெக்ஸ் ஒன்று அடிச்சு வச்சிரு.
என்னான்னு ஏங்க, எங்கள் அப்பா போடாமல் இருந்தால் இப்போ எப்படிங்க வெட்ட முடியும்?
என்னத்துக்கு?
உலகம் உலகத்திலே கலங்கு போடுறது அவர் மட்டும்தான்.
உலகத்தில் எவ்வளோ பேர் போடலாம். இப்போ நம்ம வீட்டில் போட்டிருந்ததுனால தானே வெட்டி சாப்பிட்றோம். எங்கள் அப்பா போடாமல் இருந்திருந்தா ம் ஐயா அப்பா எப்படியெல்லாம் பாருங்க. ஃப்ளெக்ஸ் வைக்கணுமாம்ல.
ஆமாம், சொன்னாலும் சொல்ல மாமா எங்கள் அப்பா
உங்களுக்கெல்லாம் பொண்ணு கொடுத்தாங்கல்ல, அப்படி தான் சொல்லுவீங்க நீங்கள்.
கொரோனா கூட கிழங்கு.
சரி வா.
இதை போல் இதே போல எல்லாம் வந்து யார் பனங்கிழங்கு வீட்டிலேயே போட்டு வெட்டிருக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸ் சொல்லு. பாருங்க, இப்போதான் வரப்பு போட்டு வராங்க பிள்ளை. நல்லா இருக்காச்சு இந்த இடம். எங்கள் ஊர் சைடெல்லாம் ப இது பெரிய இதழோட பூக்குமே, மஞ்சள் கலரு
செம்பருத்தி பூ, மஞ்சள் கலர் செம்பருத்தி பூ. அது இல்லை, ஒத்த செம்பருத்தி பூ தான். நான் இப்போ வாங்கிட்டு வந்து வச்சது. ஆடு தின்னுட்டு நல்லா பூ பூத்ததே.
சாண்டல் கலரா சந்தனம் கலரில் பூத்துது அதான்.
ஆ ஆ ஆடு தின்னுடுச்சுக்கா. இப்போ தான் தின்னு துளுத்து வருது.
ம்
எல்லாம் பொங்கல் விழா நடக்குது. பின்னாடி அந்த பக்கம் கல் இருக்கு வர, அது மேலே வைங்க. மகேஷ் அக்காவும் பசங்க எல்லாரும் வந்தாங்க. வந்துட்டு அக்கா வந்து பனங்கிழங்கு வெட்டி எடுத்துட்டு போகுது.
பாருங்க,
போயிட்டு அவிச்சு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு அவங்க சொல்லுவாங்க.
நல்லா இருக்குது. ஆனால் நல்லா க கலங்கு முத்திட்டு ம் இனிமேல் வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும்.
முத்திடுச்சு. ஆமாம், நம்ம ஃபஸ்ட்டு பறிச்சப்ப கொஞ்சம் பிஞ்சா இருந்துச்சு. இப்போ ஆனால் நல்லா முத்திருச்சு.
ரொம்ப நாளைக்கு பிறகு வந்து அடிக்கடி கடையில் தான் வாங்கிட்டு இருப்போம். இப்போ வந்து நம்ம வீட்டிலேயே வந்து போட்டு ம்
நல்லா ஆனால் பெரிய கிழங்குக்கா,
இல்லை, இன்னும் வளரும் அது.
இன்னும் வளரும்.
ஆனால் தண்ணி நின்று போச்சாமே மழைக்கு.
அங்கே தண்ணி ஃபுல்லாக நின்றுச்சு. நல்லா பெரிய கிழங்கா தான் இருக்கு பாரு. தண்ணி அங்கே நின்றுச்சு. இப்போதான் அந்த மழைக்கு கொஞ்சம் வத்தி பெருசாக வளரும்.
இல்லைன்னா இந்த மண்ணுக்கு இன்னும் நல்லா பெருசாக வளரும்.
ம் ஏன்னா நம்ம நம்ம வந்து கடையில் தான் வந்து அதிகமாக கலங்கு வாங்குவோம். இதே போல் வந்து அது எத்தனை நாள் அவிக்கிறது என்னன்னு தெரியாது. இப்போ நம்ம வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக ம்
இது உடனே இப்போ நீ பறிச்சு எனக்கு இன்னைக்கே அவியன் நல்லா டேஸ்டா இருக்கும் சாப்பிட்றதுக்கு உனக்கு.
அதாங்க இப்போ இந்த கலங்கு வெட்டி எடுத்துக்கிட்டு இப்போ வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
ம்.
பாய்.
ஆமா.